உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா மஸ்கலியாவில் 2 தான் உள்ளூராட்சி சபை இருந்துச்சு, 2 தான் இருந்துச்சு. ஆனால் அதை 4 ஆக்கி கொடுத்தது நாங்கள், வேற எந்த கட்சியும் இல்லை வந்து. ஆனால் இந்த மக்கள் எங்களுக்கு போன பையனும் பலத்தை கொடுக்கல. ஆனால் இந்த பையன் நினைக்கிறேன் வந்து தமிழ் கூட்டணிக்கு கட்டாயமாக பலத்தை கொடுப்பாங்க. இன்னைக்கு நாங்கள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து உள்ளூராட்சி சபைகள் அதிகரிச்சது நாங்கள், அதிகார சபை கொண்டு வந்த நாங்கள், 7 பேஜ் நிலத்தில் காணிகளை கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்தது நாங்கள், அதுக்கான ஒப்பனை வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நல்ல வேலை திட்டம் செஞ்சிருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் மலையக தமிழர்கள் சில பேர் கொஞ்சம் பேர் மாறி போட்டாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அவங்க அப்படி செய்ய மாட்டேன்னு நினைக்கிறவாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து பொய் வார்த்தைகளை சொல்லி, ஆசை வார்த்தைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்களை பறிச்சாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு வந்த பிறகு விசேடமாக மலையக தமிழருக்கு பெருசாக ஒன்றும் செய்யலை. ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்டத்தில் வந்து 7500 மில்லியன் ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு வந்து. அதில் 4500 மில்லியன் வந்து இந்தியா நன்கொடையாக கொடுத்திருக்கிறாங்க. ஆக இந்தியாவுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும், இலங்கை அரசாங்கம் நன்றி சொல்ல தேவையில்லை. இலங்கை அரசாங்கம் 2500 மில்லியனோ எவ்வளோ தான் ஒதுக்கியிருக்கு வந்து. இந்த 2500 மில்லியன்ங்கிறது வந்து முழு தோட்டத்துக்கும் வேலை செய்ய முடியாது வந்து. அதனால வந்து இது பொய்யான இது. இன்னொன்று, ஜனாதிபதி வந்து வரவு செலவு திட்டத்தில் கடைசி நாளில் வந்து 1.75 பேசினாரு. அந்த 1.75 பேசி அரசாங்க ஊழியருக்கு இவ்வளவு சம்பளம், அரசாங்க 3ல ஒரு பங்கு கூட்டியிருக்கோம், 15,000 கூட்டிருக்கோம், இப்படிலாம் என்னமோ சொன்னார். ஆனால் தோட்ட தொழிலாளிக்கு 1700 ரூபா தரேன்னு சொன்னார் தானே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, அதை பத்தி ஒண்ணுமே பேசல. இந்த 1700 ரூபாங்கிறது ரணில் விக்ரமசிங்க சொன்ன மாதிரி, ஜனாதிபதி சொன்ன மாதிரியும் இவரும் சொல்றது போய் தான் வந்து. கம்பெனிக்காரர்கள் அப்படியே ஒத்துக்கொள்ள மாட்டாங்க வந்து. அவங்க 1700 ரூபா கொடுக்க சொன்னா வந்து அதுக்கு எதிராக வழக்கு போவாங்க. இதே தான் நடக்கும் வந்து. அதனால தான் நாங்க சொல்றோம், இந்த பூச்சாண்டிக்காரெல்லாம் காட்டாதீங்க, நீங்க தோட்டங்களை பிரிச்சு கொடுத்து மக்களை சிறு தோட்ட உரிமையாளர் ஆக்க சொல்லி இது ஆக்குனா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு. இல்லாட்டி போனா கடந்த காலத்துல மாதிரி இந்த அரசாங்கம் போய் சொல்லிட்டு போயிடும். நான் நினைக்கல இந்த அரசாங்கம் வேணும்னா இந்த மக்கள் மேல ஒரு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா நாங்களுக்கு 10 பேரிச்சு நிலத்தை பிரிச்சு கொடுக்கணும் அவங்க.